வணக்கம் மக்களே, ஓய்வூதியம் பற்றி மிக மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ யாரெல்லாம் ஓய்வூதியம் பெற்றுட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் அறிவுரைகளின்படி தற்போது நடைமுறையில் உள்ள பணி ஓய்வூதியத்தை இறப்பின் நேர்வில் குடும்ப ஓய்வூதியமாக மாற்ற அதிக கால தாமதமும் நடைமுறை சிக்கல்களையும் தவிர்க்க பணி ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து அவர்தம் வாழ்க்கை துணையின் விவரங்களை பெற்று ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை தளத்தில் பதிவேற்றம் செய்திட வேண்டும் என்று மூத்த குடிமக்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் மூத்த குடிமக்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நல உரிமை சங்கம் செயலாளர் பிறைச்சூடும் பெருமாள் பிள்ளை விடுத்துள்ள அறிக்கையில் கூறுகையில், தற்போது நடைமுறையில் உள்ள பணி ஓய்வூதியத்தை இறப்பின் நேர்வில் குடும்ப ஓய்வூதியமாக மாற்ற அதிக கால தாமதமும் நடைமுறை சிக்கல்களையும் தவிர்க்க பணி ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து அவர்தம் வாழ்க்கை துணையின் விவரங்களை பெற்று ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனித வள மேலாண்மை தளத்தில் பதிவேற்றம் செய்திட தமிழக அரசின் அறிவுரையின்படி கருவூலத்துறை ஆணையர் அனைத்து மாவட்ட சார் கருவூலங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே அறிவுரை வழங்கியுள்ளார். ஆனால் இதுவரை அதற்கான பணி ஏதும் கருவூலத்தில் நடைபெற்றதாக தெரியவில்லை. எனவே ஓய்வூதியதாரர்களுக்கு பயன் தரத்தக்க அரசு ஆணையினை உடனடியாக நடைமுறைப்படுத்த கருவூலத்துறை ஆணையருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது இவ்வாறு என்று அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், தூய்மை பணியாளர் உள்ளிட்ட குரூப் டி பணிகளில் எந்தவித பதவி உயர்வும் பெறாமல் தொடர்ந்து இருபது ஆண்டுகள், அதன்பின் கூடுதலாக பத்து ஆண்டுகள் சேர்த்து முப்பது ஆண்டுகளை கடந்து பணியாற்றுபவர்களுக்கு சிறப்பு ஊதிய உயர்வு வழங்கப்படும் நடைமுறை இருக்கிறது. இதற்காக ஊழியர்கள் பணியாற்றும் துறைகளில் இருந்து பரிந்துரை செய்து கருவூலத்திற்கு அனுப்பப்படுவது வழக்கமாகும். ஆனால் சிறப்பு ஊதிய உயர்வு வழங்க இயலாத நிலை உள்ளதாக கூறி கருவூலத்துறை அலுவலர் கைவிரிப்பதாக கூறி வருகின்றார்கள். அரசாணை இருப்பதை சுட்டிக்காட்டியும் ஏன் வழங்க முடியாது என கூறுவதை எழுத்துப்பூர்வமாக கொடுங்கள் என பரிந்துரை செய்தால் ஒரு சில துறை அலுவலருக்கு சிறப்பு ஊதிய உயர்வு வழங்கப்படுவதாகவும் மற்றவர்களுக்கு கிடப்பில் போடப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதேபோல் ஓய்வு பெறும் நேரத்தில் கிடைக்க வேண்டிய சிறப்பு ஊதிய உயர்வை வழங்குவதிலும் தாமதம் ஏற்படுவதாகவும் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசு ஊழியர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.